யாரும் கைதட்ட வேண்டாம். பேசி முடிச்சதுக்கு அப்புறம் கைதட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா அப்புறம் கைதட்டுங்க. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தது, இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டே. எனக்கு ரொம்ப பிடிச்ச வரிகள். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கைதட்டக்கூடாதுன்னு சும்மா சொன்னேன், அதுக்காக ஒரேடியா கப்பு சப்புன்னு ஆயிட்டீங்கன்னா எப்படி வராது. அது எதுக்காகனா எனக்கு ஒரு நம்பிக்கையை நானே உட்படுத்திக்கிறதுக்காக சொன்னது. பெரம்பலூர் புத்தக திருவிழா அப்படின்னு சொல்லி அழைப்பு வந்தது. ஆனால் வெங்கடேஷ் அவர்கள் கூப்பிட்டிருந்தாங்க. முதல்ல பெரிய ஆச்சரியம், லட்சக்கணக்கான மக்கள் உட்கார்றதோ அல்லது நிறைய ஒளி விளக்குகள் போட்டு ரொம்ப பெரிய விளம்பரங்கள் செய்யப்படுவதோ அல்ல. அறிஞர்களால் மட்டுமே அடியெடுத்து வைக்க அனுமதிக்கப்படுகிற மேடை புத்தக திருவிழா மேடை. ஒருவேளை இவ்வளவு வெளிச்சம் உன் மேல பட்டிருக்கப்பா, தயவு செஞ்சு அறிஞன் ஆயிரு அப்படிங்கிறதுக்காக இதுல ஏத்திருக்காங்களா இல்லையான்னு தெரியல. எனக்கு பெரிய மகிழ்ச்சி. ஏன் அப்படின்னா சின்ன வயசுல இருந்து நிறைய கனவுகள் இருக்கும்ல எல்லாருக்கும். புத்தக திருவிழால பேசணுங்கிறது என்னை மாதிரி வளரும் பேச்சாளர்கள் நிறைய பேருக்கு இருக்கிற கனவுகள்ல ஒண்ணு. ஏன்னா எந்த மேடைக்கு போனாலும் பணம் கிடைக்கும், புத்தக திருவிழா மேடையில மட்டும்தான் பலம் கிடைக்கும். இங்கதான் நம்ம யாருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். வந்த உடனே ரெண்டு புத்தகம் கொடுத்துட்டாங்க பாருங்க. காசெல்லாம் எல்லார்ட்டையும் இருக்கும், ஆனா அதை கொடுத்து ஒரு நூல் வாங்குறதுக்கு இன்னைக்கு நேரம் இல்லை. நம்ம நம்மளே ஏமாத்திக்கிட்டு நகர்ந்து போகிற வேலைகள்ல ஒரு புத்தக திருவிழா நடத்துகிற இந்த பெருமக்களுக்கு முதல்ல பெரிய நன்றி. ஆஹ் சிதம்பர நினைவுகள்னு ஒரு புத்தகம், இதையுமே வந்து பிக் பாஸ்ல கமலஹாசன் சார் அறிமுகப்படுத்தும் போது தான் தெரிஞ்சுக்க முடிஞ்சது. அதுல பாலச்சந்திரன் சொல்லிக்காட்டு எல்லாரையும் பத்தி எழுதிக்கிட்டே வருவார். அப்ப சிவாஜி ஐயாவை சந்திச்ச தருணத்தை எழுதுவார். சிவாஜி ஐயாவை பார்க்கும்போது முதல்ல பார்க்கும்போது ஒரு வீட்டுல சாதாரணமா ஒரு லுங்கி முண்டா பனியன் போட்டு ரொம்ப சாதாரண ஆளா தெரிஞ்சா, என்ன சிவாஜி இவ்வளவு சாதாரண ஆளா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்கும்போது எனக்கு கர்ணன் படத்துல வர்ற வசனத்தை நீங்க பேச முடியுமா அப்படின்னு பாலச்சந்திரன் சொல்லிக்காடு சிவாஜி கணேசன் ஐயாட்ட கேட்கிறார். உடனே சிவாஜி கணேசன் ஐயா எந்திரிச்சு அந்த வசனத்தை பேச ஆரம்பிச்சிட்டார். அப்ப பாலச்சந்திரன் சொல்லிக்காடு எழுதுறாரு, அதுவரை ஐந்தரை அடியாக தெரிந்த சிவாஜி கணேசன் எனக்கு ஆஜானுபாகுவாக மாறிவிட்டார். அவர் வசனம் பேசி முடிக்கும் போது என் கால் சட்டை நனைந்திருந்தது அப்படின்னு எழுதினார். நான் ஐயாவை நிறைய காணொளிகள்ல பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்ப எனக்கு ஐயா வந்து ரொம்ப சின்ன உருவமா தெரிவார். முதல் முறை நேர ஆஜானுபாகு அவரை பார்க்கும்போது எனக்கு சிதம்பர நினைவுகள் ஞாபகம் வந்துச்சு.
நிறைய பயிற்சி பெருகும் போது நாங்க ஐயாவுடைய பேச்சை கேட்டுக்கிட்டே இருப்போம். ஜெயந்தா ஐயா கூட இதுக்கு முன்னாடி எனக்கு பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது லியோனி ஐயா தலைமையில. இவ்வளவு இவ்வளவு பெருமைகள் இதோட சேர்த்து என்ன பேசணும் அப்படின்னு நான் கேட்டப்போ எனக்கு இந்த தலைப்பு கொடுத்திருந்தாங்க, நல்லார் வழங்கு நெறி அப்படின்னு இந்த தலைப்பு கொடுத்திருந்தாங்க. இது என்ன அப்படின்னு தேடி பார்க்கிறப்போ இது திரிகடுகத்துல வர ஒரு எண்பத்தி ரெண்டாவது பாட்டு. இப்ப இன்னைக்கு வந்து திரிகடுகம் எண்பத்தி ரெண்டாவது பாட்டுலான்னு சொன்னா என்னடா இவனும் பூமர் ஊருக்கு அப்படின்னு நினைக்கிறதுக்கான சூழல் இருக்குங்கிறதால நான் இந்த தலைப்பை கொஞ்சம் எனக்கு லாவகமா எழுதிக்கிட்டு வர்றேன், உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் உடஞ்சி சொல்லிவிட்டு போயிடுவோம் அப்படின்னு ஒரு ஆசை வந்துச்சு. இந்த நல்லான் வழங்கு நெறிங்கிற பாட்டுல என்ன சொல்றாங்கன்னா, வரிசையா ஒரு மூணு விஷயத்தை சொல்லி இதுதான் நல்லவர்கள் நடந்து போற பாதை அப்படிங்கிறாங்க. சரி, நல்லவங்க நடந்து போன பாதையை தெரிஞ்சுக்கிட்டு நாங்க என்ன செய்யறது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, புத்தர் சொல்றாரு, நீங்கள் வந்து சேர்ந்ததை விட கடந்து வந்த பாதை முக்கியம்னு சொல்றாரு புத்தர். நீங்க எல்லாரும் பொருளாதார ரீதியா எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறோம்ல, ஏதோ ஒரு துறை சார்ந்து எங்கேயோ ஒரு இடத்துல போய் நிக்கணும்னு நினைக்கிறோம்ல, அது முக்கியம் இல்லையா? நீ எப்படி வந்தங்கிறது தான் முக்கியம் அப்படின்னு புத்தர் கேட்கிறார்.